அமாவாசை அன்னைக்கு நிலவை வரவழைத்து அபிராமி அந்தாதி கழுமரத்தை ஏற்றிருக்கிற சமயத்துல தன்னை மறந்து அம்பாளை ரசித்து அவளுடைய முகத்துளியிலே அப்படியே தன்னையே மறந்து அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு சொன்னதுனால அவர் பொய் உரைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கழுமரம் ஏற்றி விட்டார் மன்னன். இன்னைக்கு நிலா வந்தாகணும் அப்படின்றார். பாட்டு பாடுறாரு அபிராமி அந்தாதி பாடுறார். அம்பாள் பிரத்யட்சமானார். இது நடந்தது தை அமாவாசை. இப்போ சதுர்த்தசி முடிஞ்சு இப்போ எட்டு மணிக்கு மேல அமாவாசை திதி வந்துடுது. அதனால ரொம்ப அருமையான ஒரு நாள். திருக்கடையூர் நம்ம மாயவரம் பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம தமிழகத்துல தான் அந்த மாபெரும் சரித்திரபூர்வமான ஆன்மீக ரீதியான ஒரு சம்பவம். அபிராமி பட்டர் வாழ்ந்து அவளையே அவளையே துதித்து, அவளை தவிர யாரும் நினைக்க மாட்டேன்னு நம்ம மனசார துதித்து அவளையே வரவழைத்த இந்த அபிராம பட்டரோட அங்க வாழ்ந்த இடம் திருக்கடையூர் அபிராமி. அவளை பத்தி பாடின இடம். அவனால இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமா தை அமாவாசை சேர்ந்த ஒரு நாள். தை அமாவாசை முன்னோர்களுக்கு எல்லா அமாவாசையுமே விசேஷம்தான். குறிப்பா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முன்னோர்களுடைய அவங்க திருப்தி அடைவது. நம்ம நம்ம பரம்பரையில வாழ்ந்தவங்க எல்லாருக்கும் அந்த தர்ப்பணங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா தை அமாவாசை ஏன் விசேஷம் சொன்னா, உத்தராயண புண்ணிய காலத்துல சூரியன் வடக்கு நோக்கி பயணிக்கிற ஆரம்பிக்கிற உத்தராயண புண்ணிய காலத்துல முதல் அமாவாசை தை அமாவாசை. ஆடி அமாவாசை ஏன் விசேஷம் அப்படின்னு சொன்னா, தட்சிணாயன புண்ணிய காலத்துல, தட்சிணாயனம் தென் திசை நோக்கி சூரியன் பய பயணிக்கக்கூடிய அதுல வரக்கூடிய முதல் அமாவாசை தட்சிணாயன புண்ணிய காலத்துல வரக்கூடியது ஆடி மாசம். அதனால அந்த மாசம் ரொம்ப விசேஷம். மகாலய அமாவாசை நம்ம பரம்பரையில வாழ்ந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய நம்ம பர நம்ம பரம்பரையில வாழ்ந்த முன்னோர்கள் மட்டும் இல்லாம நமக்கு தெரிந்தவங்க, நம்ம வளர்த்து ஆளாக்கினவங்க, அறிந்தவர்கள், அறியாதவர்கள், இப்படி அனைத்து முன்னோர்களுக்காக திதி செய்யக்கூடியது மகாலய அமாவாசை. இது மூன்றுமே மிக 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 ஒரு விசேஷமானது.